Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, சென்செக்ஸ் என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil Millionaires. வணக்கம். போடலாம் போலாம். இன்றைக்கி மார்னிங் ஒரு மைல்டு பாசிட்டிவ் ஓப்பன் ஆன மார்க்கெட் வந்து ரொம்ப நேரம் அது அப்படியே சஸ்டெயின் ஆகலை. அதுக்கப்புறமா நெகட்டிவ் வர ஆரம்பிச்சது. ஏன்னா மார்னிங் வந்து ஒரு நைன் ஃபிஃப்டிலேருந்து ஒரு nine thirty nine forty five வரைக்குமே பார்த்தோன்னா ஒரு பதின் ஒரு பதினாறுலேருந்து அறுபது பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் முன்ன பின்ன மாறி மாறி இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவ் வர ஆரம்பிச்ச மார்க்கெட் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டில் இன்றைக்கி வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட்ஸ் இல்லை ஒரு தொண்ணூறு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ரீசன்ஸ் என்ன நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஏன்னா லாஸ்ட் ரீசெண்ட் டேஸாகவே வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான். அதாவது இருபத்தாறாயிரத்து தாண்ட மார்க்கெட் வந்து ரொம்ப நேரம் அங்கே சஸ்டைன் ஆகலை. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விழ ஆரம்பிச்ச மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிஃப்டி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பது வந்து உடச்சிட்டு, ஏன்னா அதான் வந்து கிரிட்டிக்கலான ஒரு சப்போர்ட் லெவல். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து அதை வந்து உடச்சிட்டு மார்க்கெட் வந்து கீழே இறங்கிடுச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்தது மார்க்கெட்டு. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே இது வந்து ரொம்ப சப்போர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டே வந்து உடச்சனால மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் அடுத்த சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பெருசாக மேலே மூவ் ஆகாது. ஏன்னா அடுத்தடுத்து கொஞ்சம் பேரிஷ் மார்க்கெட்டாக தான் இருக்கும் அப்படின்றக்கான இண்டிகேஷன் தான் இது. நம்ம லாஸ்ட்டு ஒரு த்ரீ ட்ரேடிங் செஷன்ஸாக பார்த்துட்டு தான் இருக்கும். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நெகட்டிவ் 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 தான், பெருசாக பாசிட்டிவ் கொடுக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்ட் ஒரு சில நாள் நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ், ஒரு சில நாள் நூற்றி ஐம்பது பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு நெகட்டிவ் தான் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது மார்க்கெட்டு. இதுக்கெல்லாம் ரீசன்ஸ் என்னென்னு பார்க்கும்போது ஸ்ட்ராங்கான கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சில கம்பெனிஸ் தான் கொடுத்தாங்க. மற்ற கம்பெனிஸ் வந்து கியூ டூ ரிசல்ட்ஸ் பெருசாக கொடுக்கல. அதே மீறி மார்க்கெட்டில் இன்னொரு ஒரு நெகட்டிவ் இருக்கிற ரீசன்ஸ் என்னன்னா பொட்டன்ஷியலாக வந்து யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் டேரிஃப்னு சொல் அந்த டீல் வந்து சைன் ஆகிடும். டீல் சைன் ஆயிடுச்சுன்னா டேரிஃப் வந்து குறைஞ்சிரும்னு நம்ம எதிர்பார்த்த இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த டேரிஃப் வந்து இஷ்யூ வந்து இன்னும் சால்வ் ஆகலை. ஏன்னா இன்னும் ட்ரேட் டீல் வந்து சைன் ஆகாதனால அது ஒரு இது இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ, அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செல் மூடில் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய செல் மூட் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பயங்கரமான ஒரு பேனிக் கொடுக்குது ரீட்டைலர்ஸ் எல்லாருக்குமே. ரீட்டைலர்ஸ்க்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெருசாக வந்து மார்க்கெட் வந்து எதிர்பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷாக்கில் இருக்கிற ரீசன்ஸ் என்னன்னா பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து வித்துட்டு இருக்கிறது தான். ஏன்னா எஃப்ஐஐ இதுக்கு முன்னாடி தான் விற்றாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் அப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் பெருசாக ப பணத்தை போட்டு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வந்து உடைக்காமல் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அந்த மாதிரியெல்லாம் ஒரு மேஜரான ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்த பின்னாடியும் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ திடீர்னு திரும்ப அவங்க விற்க ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு நெகட்டிவான ஒரு இம்பாக்ட் கொடுக்குது எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே வந்து அதை யோசிக்கிறனால தான் வந்து மார்க்கெட் நெகட்டிவ், இவ்வளோ பெரிய நெகட்டிவ். அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே, முன்னாடி செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருக்கும் போதும் கிட்டத்தட்ட அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நெகட்டிவ் தான். பட் இருந்தாலும் அன்றைக்கி மார்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் விழுந்து இருந்தாலும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அதே நிலமை தான் நினைக்கிறேன். ஏன்னா ஓவரால் செக்டர் வைஸ் பார்க்கும்போது mid cap, small cap, large கேப்னு எந்த பாரபட்சமே இல்லாமல் வந்து அடி விழுந்தா இருந்தது. நிஃப்டி மட்டும் ஏன் வந்து சஸ்டைன் ஆகுதுன்னா ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இல்லை ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் அதே வந்து கொஞ்சம் பெருசு தான். பட் இருந்தாலும் ஓவரால் மற்றதை கம்பேர் பண்ணும்போது அது சின்னதாக தெரியுற ரீசன் என்னன்னா ஏன்னா நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிஃப்டியில் வந்து மார்க்கெட்டில் பணத்தை போட்டே இருக்கிறது தான். ஸோ பெருசாக வந்து டிஐஎஸ் வந்து மார்க்கெட்டில் காசு போட்டே இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து விழாமல் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா வந்து அதுதானே top thirty top fifty companies தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் வந்து சென்செக்ஸும் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா விழாமல் இருக்கிற ரீசன்ஸ் என்னன்னா, அதான் நம்மளுடைய டிஐஐஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விழாமல் பார்த்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய ஸ்மால் கேப்ஸ் மிட் கேப்ஸ் எல்லாம் யார் வந்து பார்த்துக்கிறது, யார் வந்து ஆபத்து பாண்டவனா நிற்பாங்க. அதனால் அன்றைக்கி எனக்கும் என்னுடைய போர்ட்ஃபோலியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அடி, அதாவது ஒரு சதவீதம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் நெகட்டிவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அதே நிலைமை தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் வந்து நிறைய மற்ற எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா எல்லாமே அன்றைக்கி வந்து நெகட்டிவ்ஸ் தான் முடிந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து நெகட்டிவ் தான். அதாவது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் தான் நெகட்டிவ்னு நம்ம சொன்னாலும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ நம்ம உற்று பார்க்கும்போது தான் தெரியும் பெரிய அளவுக்கு வந்து அடி விழுந்து தான் இருக்குது. எல்லா ஸ்டாக்ஸுமே எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நெகட்டிவ்னு போயிட்டு தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எங்கே போய் முடியுன்றது நம்மளுக்கு யாராலையும் சொல்ல முடியல, யாருக்கும் தெரியல நெக்ஸ்ட் மார்க்கெட் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு சொல்லணும்னா மார்க்கெட்டில் வந்து நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம், அதே உடச்சிச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு. பட் ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தாங்கி பிடிப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எகைன் டிஐஎஸ் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் காசை போட்டு ஓரளவுக்கு மார்க்கெட்டை வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு நிறுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனி ஞாயிறு மூணு நாள் காசு எடுத்துன்னு வந்து திரும்ப மண்டே மார்க்கெட்டில் போட்டு, அதாவது சிப்பில் நம்மளாம் போகிறோம்ல நம்ம காசு தான், அந்த சிப்பில் நம்ம போகிற அமௌண்ட்டெல்லாம் வந்து எடுத்துன்னு வந்து திரும்பி வந்து மார்க்கெட்டை வந்து தாங்கி பிடிக்காமல் நிறுத்தலாம். அதாவது திங்கள் செவ்வாயில். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு திங்கள் செவ்வாய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் திரும்ப வந்து ஒரு நெகட்டிவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாம் வந்து எல்லாருக்கும் இதான் நடக்க போகுது நம்ம யாருக்கும் சொல்ல, என்னுடைய ஒப்பீனியன், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் கிடையாது, இருந்தாலும் நம்மளுடைய ஒப்பீனியன் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்மளுடைய ட்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ மார்க்கெட்டில் பார்க்கும்போது இயர்னிங்ஸ் அதெல்லாமே வச்சு பார்க்கும்போது குளோபல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் நம்ம எல்லாமே பார்த்துட்டே இருக்கோம்ல, என்னென்ன நடக்குது ஏதுன்னு சொல்லிட்டு அதெல்லாமே நம்ம பார்க்கும்போது அந்த ட்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரியாது. வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து திரும்ப வந்து அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கூட அந்த இடத்துல அந்த சப்போர்ட் லெவலுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு குளோபலான இஷ்யூஸ் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்களுடைய தாக்கம் வந்து நம்மளுடைய மார்க்கெட்டில் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா குளோபலான இஷ்யூன்னு பார்க்கும்போது நேற்று பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் வந்து கரெக்ட் ஆச்சு. நாஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை பர்சன்ட் அளவுக்கு வந்து கரெக்ட் ஆச்சு. இதுக்கு ரீசன்ஸ் என்ன நம்ம பார்க்கும்போது ஏஐ பபுள்னு சொல்லிட்டு அது வந்து ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் அது எப்போ வெடிக்க போகுது, இப்போதைக்கு வெடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாருமே டாட் காம் பபுள் மாதிரி தான் வந்து இந்த ஏஐ பபுள்னு சொல்லிட்டு டாட் காம் பபுளை பற்றி நான் வீடியோ வந்து கண்டிப்பாக சனிக்கிழமை நம்ம அப்லோட் பண்ணுறோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் என்னென்ன சீக்வன்ஸ் இருந்துச்சு, அது இப்போ எப்படி எப்படியெல்லாம் ஏஐ பபுள்னு சொல்கிறாங்க, இது கூட எப்படி கொரலேட் ஆகுது, எப்படியெல்லாம் வந்து ரெண்டுமே ஒத்து போகுது, எந்தெந்த விதத்தில் எப்படி எப்படியெல்லாம் அதை வந்து கொண்டு போனாங்க, எந்த மாதிரியான விஷயத்தை ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறிச்சு. ஏன்னா அப்போ வந்து சிஸ்கோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்விடியா. ஸோ இது ரெண்டுத்துக்குமான ஒற்றுமை எப்படி எப்படியெல்லாம் இது போகுது, அந்த பபுள்ஸ்க்கான ரீசன் என்ன, அது எப்படி வெடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நானும் வந்து செக் பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் எந் ஏஐ பபுள் கன்ஃபார்ம்ன்றது எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் எந்த டைமில் வெடிக்க போகுது அப்படின்றது தான் இருக்கிற ஒரே ஒரு டவுட்டு. ஏன்னா நம்ம வந்து இப்போ அந்த பபுளோடைய ஸ்டார்டிங்கில் இருப்போங்கம்மா, இல்லை வந்து மிடில் இருக்குங்களா, இல்லை எண்டில் இருக்குங்களா, இது எப்போ வெடிக்கும், வெடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் எல்லாருமே ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்டாக சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஒன் ஃபைவ் பர்சன்ட் அது மாதிரி சொல்கிறாங்க. மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் சொல்கிறாங்க மேக்ஸிமம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ், அதாவது இந்த ஜேபி மார்கனாக இருக்கட்டும், பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பேங்க்ஸ், அம்மா வந்து பிளாக் ராக்காக இருக்கட்டும், அதுக்கு அது இல்லாமல் நம்மளுடைய எல்லாருக்குமே தெரிஞ்ச இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர் நம்ம சொன்னாவே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரன் பஃபட். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தன்னுடைய ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் முழுசாக விற்று போட்டு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கேஷோட ரெடியாக உட்காந்துருக்காரு அவர் வேறு. ஏன்னா அவர் வந்து லாஸ்ட் ஒரு ஆறு மாதம் முன்னாடி இருந்து சொல்கிறது என்னன்னா, இது வந்து ஏஐ பபுள், இது வந்து கண்டிப்பாக வந்து வெடிக்க போகுது வெடிக்க போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதமே அவர் சொல்லிட்டாரு, இது மாதிரி வந்து இது ஏஐ பபுள்னு தான் சொல்லிட்டு. அது மாதிரி அவர் நோ என்ன சொல்கிறேன்னா, நான் என்னுடைய சர்க்கிள் ஆஃப் காம்படன்ஸ்குள்ளே தான் இருக்கேன், நான் வந்து டெக்னாலஜி ரிலேட்டடான ஸ்டாக்ஸ் வந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ அவர் சொல்கிறது என்ன, அவருடைய ஃபார்முலா என்ன, அவர் வந்து ஏன் வந்து இதை வந்து வெடிக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்கிறாரு. நெக்ஸ்ட் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து ஏன் வந்து இப்போ நிறைய வார்னிங்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா எப்பவுமே இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து ரீட்டைலர்ஸ் மாட்ட வச்சிருவாங்கன்றதான் ஒரு சில கான்செப்ட் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய டைம் அதை பார்த்துருக்கோம். நம்மளுடைய ஸ்டாப் லாசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்டாப் லாசஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து அவங்க ஹண்ட் பண்ணிட்டு மேலே கொண்டு போகிறாங்க மார்க்கெட்டை அப்படின்ற விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ அந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன்ஸ், அந்த ட்ரெண்ட் ரிவர்சல்ஸ் இதெல்லாமே வச்சு பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, அதாவது இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த ட்ரெண்ட் ரிவர்சல் இதை பற்றிலாம் தெரியும். அவங்க எல்லாமே சொல்கிறது என்னன்னா, ஓகே இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பபுளுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீக்கில் இருக்குது டாட் காம் பபுள் எப்படி அந்த பீக்குக்கு போய் அடி அடித்து உடஞ்சி கீழே விழுந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஏஐ பபுள் பஸ்ட் ஆகும்போது ஒட்டுமொத்த உலகமே வந்து இது அஃபெக்ட் ஆகும். ஏன்னா வந்து ஏஐ ரிலேட்டடான ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடினா டெக்னாலஜி ரிலேட்டட்னா டெக்னாலஜி மட்டும் தான் இருந்துச்சு. பட் இப்போ இந்த ஏஐ ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மாலையும் இருக்குது, மற்ற மற்ற செக்மெண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க வந்து வேர் ஊன்னி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த செக்டாருமே அடி வாங்கணும்னு கிடையாது. எஸ், கண்டிப்பாக வந்து ஒட்டுமொத்த செக் செக்டாருமே வந்து அடி வாங்கும் தான். இதுலேருந்து யாருமே, அதாவது சப்போஸ் இது பஸ்ட் ஆச்சுன்னா இதுலேருந்து யாரும் ஈஸியாக தப்பிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் எந்த ஸ்டாக் வந்து தப்பிக்குன்னு சொல்கிறது. ஏன்னா எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் மார்க்கெட் நெகட்டிவ்ல உழுது கிராஷ் ஆகுதுன்னா கரெக்ஷன் வரது வேறு, பட் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகுதுன்னா எல்லா ஸ்டாக்ஸுமே சேர்ந்து தான் அடி வாங்கும். ஸோ ஆனால் அதை பற்றின நம்மளுடைய டீட்டெயிலாக நம்மளுக்கு அனலைஸ் வேணும். ஏன்னா வந்து எந்த மாதிரி இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது டாட் காம் பபிள் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஏஐ பபிள்னு சொல்கிறாங்க, அது ரெண்டையும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கம்பேர் டீட்டெயிலாக பண்ணி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்குள்ளே நம்ம அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். ஸோடைய ஜியோ, நம்மளுக்கு எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய ஜியோ நெட்வொர்க், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இயர்லியராக ஒரு ஜான்வரிலேருந்து மார்ச் ஏப்ரல் அந்த டைமுக்குள்ளே வந்து அவங்களுடைய ஐபிஓ வந்து லான்ச் பண்ணுறதா இருக்காங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேல்யூவேஷன்ஸ் போடுவாங்க. ஓகே, இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதெல்லாம் இருக்குது, ஸோ இவ்வளோ பெரிய வேல்யூவேஷன்ஸ் இருக்குது, இது வந்து இந்த லெவலுக்கு கொண்டு போகும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு வேல்யூவேஷன்ஸ் கொடுப்பாங்க ஒவ்வொரு பேங்க்ஸும் வந்து இவங்க யார்கிட்ட கேட்கணும் அவங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா one seventy billion U S dollar அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேல்யூவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஜியோக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே, அதாவது நம்மளோட இந்தியன் ருபீஸில் நம்ம பார்க்கும்போது பன்னிரெண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்தியன் ரூபாயில் என்விடியாவே வந்து ஃபைவ் ட்ரில்லியன் தானா, ஃபைவ் ட்ரில்லியன் யூஎஸ் டாலரில் அவங்க. நான் வந்து சொல்கிறது இந்தியன் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ட்ரில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவுடைய பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லார்ஜஸ்ட். யாருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனம் மாதிரி காட்டிக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற ரீசன்ஸ் என்னன்னா, ஜியோ வந்து ஸ்ட்ராங்காக ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அந்த ப்ராட்பேண்ட் இருக்குல்ல, அதில் அவங்க வந்து டெலிகம்யூனிகேஷன் செக்டாரு, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒயர்லெஸ் ஆக்சஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ தான் வச்சிருக்காங்க. ஏர்டெல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு யூசர் சப்போர்ட் இருக்குது. அதாவது ரெவன்யூ பர் யூசர்னு சொல்லக்கூடிய ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவோட ஏர்டெலுக்கு அதிகம். பட் ஆனால் வந்து ஓவராலாக பார்க்கும்போது ஜியோவுடைய கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஜியோவில் ரீசார்ஜ் பண்ணுறவங்க அந்த மூணு மாதம் பிளான் இல்லை ஒரு மாதம் பிளான் ஒரு வருஷத்து பிளான் வந்து ரீசார்ஜ் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காங்க. ஸோ ஜியோ தான் வந்து ஃபியூச்சர். அதாவது ஏர்டெல் ஜியோ ரெண்டு பேருமே இருக்காங்க. இருந்தாலும் வந்து ஜியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காம்படிஷன் சப்போஸ் பயங்கரமாக ஒரு ஃபியூச்சரில் வந்தாலும் அது தாங்க பிடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவுக்கு வந்து கேப்பபிள் இருக்குது. ஏன்னா வந்து ரிலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி பில்லியன் யூஎஸ் டாலர்ன்ற மாதிரி அவங்களுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது வந்து ஒவ்வொரு பேங்க் ஒரு ஒரு மாதிரி கொடுப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கிற ரிப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி, அதாவது இதோடைய ஓகே எது குறைஞ்சபட்சம் எது அதிகபட்சம் நம்ம பார்க்கும்போது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி எழுபது பில்லியன் வரைக்கும் இருக்கலாம் அவங்களுடைய மதிப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னென்னா செபியோடைய ரூல்ஸ் படி அஞ்சு ட்ரில்லியன், அதாவது இந்திய ரூபாயில் அஞ்சு ட்ரில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி வந்து அவங்க ஐபிஓ லான்ச் பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட் அவங்களுடைய டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோடைய ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் வந்து அவங்க வரலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ இப்போ நம்ம ரீசெண்டாக சொல்லக்கூடிய லென்ஸ்கார்ட், க்ரோ இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி அது மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் அவங்க வந்தாங்க, அவங்க வந்து இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ லான்ச் பண்ணாங்க. அப்படி இருக்கலாம் போது அந்த கம்பெனியோட டோட்டல் மதிப்பு அந்த மாதிரி. பட் ஆனால் ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐபிஓ சைஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இன்னும் கன்ஃபார்மாக இல்லை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பொட்டென்ஷியலாக என்னென்ன நடக்கலாம் அப்படின்ற சொல்லிட்டு நிறையா ரிப்போர்ட்ஸு, ரியூட்டர்ஸ், அதுக்கப்புறமா வந்து இன்னும் நிறையா பெரிய பெரிய இந்தியா டுடே, அதுக்கப்புறமா இது மாதிரி யாரெல்லாம் வந்து ஃபினான்ஷியலாக இருக்காங்களோ அவங்களாம் வந்து மேக்ஸிமம் எந்தெந்த இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ஸ் அவங்ககிட்டலாம் வந்து கலெக்ட் பண்ணுற டேட்டா பற்றின ஒரு ரிப்போர்ட்டு தான்.